பாண்டி அவர்கள் மேடைக்கு வாங்க. யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, ராமநாதபுரம் மாவட்டம், மதிப்புக்குரிய எங்க ஐயா. ஐயா அதே மாதிரி
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன். மானிட ஆன்மா மரணமே எய்திடாது, மறுபடியும் பிறந்திருக்கும் மேனியை கொள்வார். தீரத்தின் இதுவும் ஒன்று என்று விட்டுவிட்டாலும் அவர்களின் மேனி ஒரு நாள் வெந்துதான் தணியும். என்னை அறிவாய், யாரென்றும் அறிவாய். மன்னனும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடிகளும் நானே. சொன்னவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன், வீரடும் திளையட்டும். போற்றுவார் போற்றினாலும், புழுதி வாரி தூற்றுவார் தூற்றினாலும், எனக்கொன்றும் இல்லை பராபரமே. எழுக காண்டிபம் எடுக, கைவண்ணம் சிறக்க, இக்களமெல்லாம் சிவக்க என 18வது போரில் மகாபாரதத்தை முடித்து கொடுத்த கண்ணன் போல் என்ன கொடுப்பான், ஏது கொடுப்பான் என்று இவர்கள் எண்ணும் முன் பொன்னும் கொடுப்பான், பொருளும் கொடுப்பான், போதாது போதாது என்றால் தன்னையும் கொடுப்பான், தன் உயிரையும் கொடுப்பான் தயாநிதியே என்று என்னையும் அவர் யூடியூப் மூலம் உலகத்திற்கு பறைசாற்றி கலைவாணர் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாடக நடிகனுடைய கலைவாணர் சகோதரர் எங்க ஊர் பக்கத்து இருக்காரு. அவருக்கு எங்க காவல்துறையின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் உங்களுடைய சார்பாகவும் என்னால் முடிந்த அளவுக்கு ஒரு மாலை.
பாசத்துக்குரிய அன்பு அதிகாரி ஐயா. அண்ணா, இவ்வளோ தூரத்துக்கு பேசின காவல்துறையை நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். வேற மாதிரி தான் அவர். இன்னும் பேசவான்னு கேட்டார், நாளை பின்ன பேசுவோம்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அவர் ஒரு ஆளே வெடியா சொல்றாரு, என் பேரை கடத்து போடுவார். நன்றி நன்றி ஐயா, காவல்துறை அதிகாரி ஐயாவுக்கு நன்றி. கைதட்டலாம். EB wireman Murugan வா. போஸ்ட் மரம் ஏறுவியா? ஏதோ ஏறுவ. வாணே வாணே.
அண்ணன் ராஜேஷ் அண்ணனுக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதுக்கு நீ அங்கிட்டே போய் பேசியிருக்கலாம். ஒளி ஒலி அமைத்துக் கொண்டிருக்கின்ற RS Pandi, ஒளி ஒலி உரிமையாளர் RS Pandi அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.